ஹில்ஸ் அடுத்த சோழாவரத்தை கலக்கும் இடம். Cmda அப்ரூவ்ட்லேயே விலை குறைந்த இடம் இந்த ஒன்று தான். 1750 ரூபா. ஹில்ஸ் பக்கத்தில் இருக்க சோழாவரத்தில் தாங்க Cmda அப்ரூவ்டு இடம் இருக்குது. இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. எல்லோரும் சீக்கிரம் போகணும் கர்மா, இடம் பார்க்க வாங்களே சும்மா. உள்ளே பார்க் இருக்குது, கோயில்கள் இருக்குது, பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. பால் கறக்கும் மாடுகள், போகிற வழியெல்லாம் வீடுகள். இந்த மெயின் பஜார்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர்லேயே இடம் இருக்குங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் தான். பார்க்க பார்க்க அழகாக இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினீங்கன்னா 10,50,000, 700 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா 12,25,000. 1750 ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுங்க. 1750 ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுடைய விலையே. இந்த இடம் தான் 24 ஃபீட் ரோடு, 24 அடி ரோடுங்க. பக்கத்தில் அடுத்த எக்ஸ்டென்ஷனும் வரப்போகுது. அடுத்ததும் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக வரும். இந்த இடம் பார்த்திங்கன்னா பெரிய ஏரியா உள்ள இருக்கிறதுனால வீடுகள் நிறைய இருக்குது. மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குது. நடந்து போயே நீங்கள் பஸ் ஏறலாம். ஷேர் ஆட்டோ வசதியிலேருந்து எல்லா வசதியும் இருக்குது. தான் மெயின் ரோடு. இது அப்படியே இங்கேருந்து நடந்து வந்தீங்கன்னா ஆட்டோ நிற்கிது பாருங்கள். அப்படியே இங்கே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கனாலே இதுதான் இடமே. பாருங்கள் எவ்வளோ பக்கமாக இருக்குது பார்த்தீங்களா? மெயின் ரோடுக்கும் பக்கம், சுகாதாரமான இடம், காற்று செம்ம சூப்பராக இருக்கும், தண்ணி ரொம்ப அருமையாக இருக்கும், டாக்குமெண்ட் பக்கா கிளியராக இருக்கும், Cmda approved இடம். இது direct sale, no commission, no brokerage. Company அப்படியே கொடுக்குது உங்களுக்கு. 1750க்கு அழகான ஒரு 24 ஃபீட்டில் ஒரு நிம்மதியான அருமையான ஒரு வீடு கட்டக்கூடிய ஒரு நல்ல இடமா இந்த இடம் வந்திருக்குங்க. 1400 ஸ்கொயர் ஃபீட் வாங்கிக்கலாம், அரை கிரவுண்ட் வாங்கிக்கலாம், கால் கிரவுண்ட் வாங்கிக்கலாம், 700 ஸ்கொயர் ஃபீட் வாங்கிக்கலாம். எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கோங்க. பார்க்க பார்க்க அழகில்லை, அழகோ அழகு. திருப்பம் வரும் திருமலா திருப்பதி. இந்த இடத்தோட ஓனர் பேர் லக்ஷ்மிபதி. நீங்கள் சும்மா இடத்த வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. ஏன்னா இதுக்கு பக்கத்தில் பஜார் இருக்குது, கடைகள் இருக்குது, காலேஜஸ், ஸ்கூல், RMK, Velammal எல்லாமே இருக்குது. சோழாவரத்தில் தான் இடமே இருக்குது. எல்லா வசதிகளும், எல்லா கோயில்களும், பேங்க், ATM, என்ன வேணும், வீடு கட்டுறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கிடைக்குங்க. சென்னைக்கும் ரொம்ப பக்கம். வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய இடமா இருக்கும். வீடுகள்லாம் பார்த்தீங்களா போகிற வழியில் இருக்குது வீடுகள். காத்திருக்கு கொக்கு, இடமோ சோக்கு.
வீடுகள் பக்கத்தில் இருக்குங்க. இதை விட என்னங்க வேணும்? அழகான இடம், வாங்கி வைங்க, வீடு கட்டுங்க. உங்கள் பிள்ளைகளுக்காக ஒரு இடம் வாங்கினா நல்லாயிருக்கும். கடவுள் அருளோடு இந்த இடம் வாங்குங்கள்.